Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு பலவீனன் பலவானாவது எப்படி? அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கை இந்த பயணத்தில் அடிக்கடி பலவீனப்படுவது என்பது சமூகம், மனித சமூகம் சந்திக்கிற ஒன்று. வேதாகமத்திலும் கூட சில காரியங்களை அப்படி பார்க்கிறோம். யூதர்கள் எருசலேமினுடைய விடுதலை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற போது யோவேல் 3:10 அவர் இப்படியாய் சொல்லுகிறார், பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்வானாக சொல்லுகிறார். உங்களிடத்தில் இருக்கிற மண்வெட்டி, அருவாள்களை, பட்டயங்களை ஈட்டியாக அடியுங்கள் என்று சொல்லி அவர்களை பலப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த நாளிலும் கூட உங்கள் சரீரங்களில் இருக்கிற பிரச்சனை, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பொருளாதார பிரச்சனை, மீட்க முடியாத சில நிலைகளை நினைத்து நீங்கள் சோர்ந்து போய் அதற்கான அடுத்த ஸ்டெப் எடுக்காத நிலையில் நீங்கள் இருப்பீர்களானால் உங்களுக்கு இந்த வார்த்தை, எந்த நிலையில நீங்க இருந்தாலும் சரி, உங்களை நீங்க பலப்படுத்தியே ஆகணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். உங்களை பலப்படுத்திக் கொள்ளுகிற பொழுது நீங்கள் சந்திக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தாலும் அது உங்களிடத்தில் பலவீனப்படும் என்பதுதான் உண்மை. அப்படினால அருமையானவர்களே, உங்கள் குடும்ப சூழ்நிலைகளில் உங்கள் சரீரங்களில் ஏதாவது பலவீனப்பட்ட பகுதிகள் அல்லது பலவீனத்தை நீங்கள் சந்திக்கிற நபராக இருப்பீர்களானால் தயவு செய்து பலவீனத்தையே பேசிக்கொண்டிராமல் பலமான காரியங்களை குறித்து பேசுங்கள். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் தன்னுடைய சரீரத்துடைய பலவீனத்தையே பேசிட்டு இருப்பாங்க. இது முடியல, அது முடியல, காலையில எழுந்திருக்க முடியல, காலையில இதை செய்ய முடியல, அதை சமைச்சு இவங்களுக்கு கொடுக்க அவங்களுக்கு கொடுக்க, என்ன சாப்பிட்றதுன்னு எனக்கு ஒரே போங்க, என்னால சாப்பிடலைனாலும் பரவாயில்லன்னு இருக்கிறேன். இது ஏதோ ஒரு நிலைகள் இருக்கலாம். ஆனால் வழக்கமாக உங்கள் வாழ்க்கை இது பிடித்து கொண்டிருக்கிற நிலையாக இருக்குமானால், குடும்பத்தில் நீங்கள் அப்படிப்பட்ட நபராக இருப்பீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாய் நீங்கள் மட்டுமல்ல, நீங்கள் முழு குடும்பத்தையும் பலவீனப்படுத்துகிறீர்கள் என்று அர்த்தம். ஆபீஸிலும் சரி, நிர்வாகத்திலும் சரி, ஒரு வேலையை செய்யறதுல நீங்கள் அங்க இருக்கிற எல்லா ஆட்களையும் பலப்படுத்துறவர்களாக இருக்கிறீர்களா, பலவீனப்படுத்துறவர்களாக இருக்கிறீர்களா? சபைகளிலும் சரி, சில ஆள் பாருங்க, ஜெபம் முடிஞ்சவனே கூட்டம் கூட்டமா அங்கங்க உட்கார்ந்து நின்று, ஆமா பிரசங்கம் தான் எல்லாம் பலமா இருக்குது, நம்ம பிரச்சனை எங்கங்க அப்படிதான் இருக்கு என்று பேசுகிறத கேட்க முடியுது. தயவு செய்து ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற விஷயம் எல்லாவற்றையும் மாற்றி போடுவதற்கு ஒரு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்கள்கிட்ட இருக்கிற கொஞ்சம் பலத்தை நீங்க பிரயோகப்படுத்தி வார்த்தையில பலவானாகவே பேசுங்க. இந்த காரியங்களை செய்து முடிக்க முடியும், இந்த கடன்களை அடைத்து தீர்க்க முடியும், இந்த வேலைகளை நம்மளால் செய்து முடிக்க முடியும், ரெண்டு பேரும் இணைஞ்சு செஞ்சா முடிஞ்சிடும். இப்படி ஊக்கப்படுத்துகிறவர்களாக நீங்கள் குடும்பத்தில் இருப்பீர்களானால், சபைகளில் இருப்பீர்களானால், வேலை செய்கிற இடங்களில் இருப்பீர்களானால் நிச்சயமாகவே நீங்கள் அதை சாத்தியப்படுத்திக் கொள்ள முடியும். அந்த காரியத்தை உங்கள் வாழ்க்கையிலே செய்து முடிக்கிறவர்களாக இருக்க முடியும். தயவு செய்து குடும்பத்துல பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் உங்களை பலவீனர்களாகவே எப்பொழுதும் காட்டிக் கொண்டிருக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே சத்துரு உங்களுடைய வாழ்க்கையில ஜெயம் எடுத்து விடுவான். ஆகவே தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பலவான்கள் என்பதை தேவனுக்கு முன்பதாகவும் மனிதர்களுக்கு முன்பதாகவும் சொல்லிக்கொண்டே இருங்கள். நிச்சயமாக பலம் உங்களை தேடி வரும். நீங்கள் சகல காரியங்களும் நன்மையாக செய்து முடிக்க தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வார். இந்த நாளிலும் நீங்கள் ஒரு வேளை பலவீனப்பட்டிருப்பீர்களானால் இயேசுவின் நாமத்தினால உங்களை பலவான் என்று சொல்லுங்கள் சொல்லுகிறேன். என்னை நான் பலவான் என்று சொல்லுகிறேன். எல்லாவற்றுக்கும் கர்த்தர் என்னை பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். உங்களையும் அப்படியே செய்வார். நாம் தொடர்ந்து நம்மளோடு கூட இணைந்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.